பிக்ஷாடனர் அப்படிங்கிறது சிவபெருமான் பிச்சை எடுக்கிற கோலம். தாருகாவனத்து முனிவர்களோட ஆணவத்தை அழிக்கிறதுக்காக சிவன் எடுத்த கோலம்தான் இந்த பிச்சாடனர் கோலம். இவரை பிச்சை தேவர், பிச்சை பெருமான், பலிதேர் பிரான் அப்படின்னு பல பேர்கள் அழைப்பாங்க. இந்த உலகத்துக்கே படியளக்கும் சிவன் எதுக்காக பிச்சாடன ரூபத்துல வந்து பிச்சை எடுக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். சிவபெருமான் பிச்சாடனராக ஆடையின்றி கையில் பிரம்ம கபாலத்தை ஏந்தி சூல முடுக்கையுடன் காலில் பாத சிலம்பும் அணிந்து தாருகாவனத்து முனிவர்களோட அஞ்ஞானத்தை நீக்கி ஞானத்தை போதிக்க எடுத்த கோலம்தான் இந்த பிச்சாடனர் கோலம். நம்ம கிட்ட இல்லாததான் பிச்சையா இன்னொருத்தவங்க கிட்ட போய் கேட்போம். இந்த பிரபஞ்சத்தையே ஆளும் சிவபெருமான் கிட்ட என்ன இல்லை? எல்லாமே அவரோட தான். அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட இல்லாதது அப்படின்னு எதுவும் இருக்கா? இருக்கு. சிவபெருமான் கிட்ட இல்லாதது நான் என்ற ஆணவம், அறியாமை, அகம்பாவம். இல்லாத ஒன்ன நிறைய இருக்கிறவங்க கிட்ட கேட்கணும். அதனாலதான் சிவபெருமான் இதெல்லாம் நம்ம கிட்ட நிறைய இருக்குன்னு நம்ம கிட்ட வந்து கேட்கிறாரு. இறைவனை அடையிறது தான் உயிர்களோட நோக்கம். ஆனா இறைவனை சேர விடாம நம்ம அறிவை மறைச்சு நிக்கிறது தான் இந்த ஆணவம், கன்மம், மாயை, அறியாமை, அகம்பாவம் இதெல்லாம். இந்த பிணைப்புல இருந்து விடுபட்டு இறைவனோட சேர்றதுக்கு இறைவனோட அருள் வேணும். அதனாலதான் சிவபெருமானே பிச்சாடனரா நம்ம கிட்ட வந்து நம்மளோட ஆணவத்தை கேட்கிறாரு, அறியாமையை கேட்கிறாரு, அகம்பாவத்தை கேட்கிறாரு. நம்ம கிட்ட இதெல்லாம் இருக்கு, நிறைய இருக்கு. இதெல்லாம் எப்படியாச்சும் வாங்கி நம்ம ஆன்மாவை சுத்தப்படுத்தணும் அப்படின்னு திருவோடு தாங்கி ஒரு பிச்சாடனரா நம்ம கிட்ட பிச்சை கேட்கிறாரு. ஆனா எதையும் கொடுக்க நம்ம தான் தயாரா இல்லை. நம்ம இறைவன் கிட்ட என்ன கேட்கிறோம்? காசு கொடு, வீடு கொடு, செல்வம் கொடு, அதை கொடு, இதை கொடு அப்படின்னு தான் கேட்கிறோமே தவிர, என்கிட்ட இருக்கிற அஞ்ஞானத்தை போக்குப்பா, என்கிட்ட இருக்க முன்மலமான ஆணவம், கன்மம், மாயை இதெல்லாம் போக்குப்பா, இதெல்லாம் என்னன்னே தெரியலையே, இதை எப்படி போக்குறதுனே தெரியலையே, உன்னோட திருவருள் இருந்தாதானே இதை போக்க முடியும், அதனால இதெல்லாம் போக்கி எனக்கு ஞானத்தை கொடுப்பா அப்படின்னு நம்ம யாராவது கேட்கிறோமா? அதனாலதான் அவரே ஒரு பிச்சாடனர் ரூபத்துல வந்து நம்ம கிட்ட கேட்கிறாரு. இதுதான் இந்த பிச்சாடனர் கோலத்துல மறைஞ்சிருக்கிற சூட்சும ரகசியம். இப்போ இந்த பாடலை பார்ப்போம். விச்சுக்கேடு பொய்க்காகாது என்று இங்கு என்னை வைத்தார்.